ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. மத்தியானம் ஒரு வீடியோ போட்டேங்க. சுத்தமாக சவுண்டே இல்லைங்க. கருமம். நான் என்னதாங்க பண்ணிட்டு கத்தி தாங்க பேசுகிறேன். அதில் சவுண்டு வைக்கிற மாதிரி ஆப்பெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. என்னால் முடியலைங்க. என்னதான் நான் வீடியோ போட்டாலும் சவுண்டும் வர்றதில்ல. ஏற்கனவே வீஸே அதிகமாக கொடுக்கறது இல்லைங்க. இதில் சவுண்டு வரலைன்னா என்ன பண்ண முடியுங்க? போங்க, வீஸ் கொடுத்தா கொடுக்குறாங்க, கொடுக்காட்டி போயிட்டு போகிறாங்க. இதை நம்பியெல்லாம் நான் இருக்க மாட்டேங்க. நம்ம தைக்கிறத தாங்க நம்பி இருக்கணும். ஏதோ சாக வரைக்கும் தைப்போங்க, அவ்வளோதாங்க. இது ஒன்றும் பெருசாலாம் டெவலப்பு யூடியூப் நம்மளுக்கு வந்து கை கொடுக்குங்கிற நம்பிக்கை எனக்கு போயிருச்சுங்க. என்னமோ என் மனசில் பட்ட கருத்தை என்னால் நம்ம சொல்லிட்டு போகலாம், அவ்வளோதான். நம்ம எல்லாத்துக்கு முன்னாடி ஜெயிச்சு காமிக்கணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து நடக்காதுங்க. அது நடந்தாலும் சரி நடக்காட்டியும் சரிங்க. ஏதோ என் மனசுக்கு பட்டுறதை பேசுகிறதுக்கு எனக்கு யூடியூப் சேனல் இருக்குது. இது வழியாக நான் பேசுவேன். யாராவது பார்த்தாங்கன்னா நான் பேசுகிறது கரெக்டுன்னு நினைக்கிறவங்க எனக்கு லைக் போடுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். நம்ம வந்து இதுக்கு மேலே இதை நம்பி நான் உட்கார்றதுக்கு ரெடியாக இல்லைங்க. எனக்கு தைக்கிற வேலை வருங்க. டெய்லி நைட்டு 12 மணி வரைக்கும் தைக்கிறேன். அதுக்கு மேலே எழுந்திரிச்சி வந்து நம்ம ஷார்ட்ஸு வீடியோலாம் போட்டு அப்புறமா போய் படுக்கிறேன். நான் வீடியோலாம் எடுத்து வச்சுட்டு நான் போய் படுக்கும்போது 1, 1:30 ஆயிடுதுங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு போடுறேன், அதுக்கு எந்த பலனும் இல்லைங்க. எங்கே இன்றைக்கெல்லாம் அசிங்க அசிங்கமாக வார்த்தை பேசுனா அங்கே போய் லட்சக்கணக்கில் குமியிறாங்க. என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்கள்? அவங்க என்ன கருத்து பேசியிருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு லைக் அள்ளி அள்ளி போடுறாங்க. இதில் எல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுங்க, அசிங்கமாக பேசணும் இல்லைப்பா, எப்படி சொல்கிறது எனக்கு தெரியலைங்க. இதில் வேறு ஒன்று மெசேஜ் ஆகிட்ருக்குதுங்க. இந்நேரத்துக்கு கூட யார் ஓடுறாங்க? சரிங்க, அதான் சரி தூக்கம் வந்தது, போய் படுக்கலான்னு பார்த்தேன். எனக்கு எங்கள் ஊரை பற்றி சொல்லலான்னு நினச்சேங்க. வீடியோவே எடுத்து போட்டிருந்தேன் நான். ஆனால் வந்து அந்த வீடியோவை அழிச்சி விட்டாங்க. இங்கே கரை ஒன்று ஓடுங்க, அந்த ஆறு மாதிரி. நல்லா தானுங்க இருக்குது தண்ணி. ஆனால் முதல்ல எல்லாம் இப்போ கொஞ்சம் தண்ணி இதாகி போச்சுங்க. ஆனால் அங்கே போய் நான்லாம் துவைச்சிருக்கிறேங்க. நான் நல்லா வந்து கல்யாணமாகி வந்த புதுசுலையெல்லாம் அங்கே பழையகோட்டை ஆற்றுல போய் துணி துவைப்பேங்க. இப்போவுமே துணியெல்லாம் துவைக்கிறாங்க. அப்புறம் நம்ம இங்கேருந்து அங்கே போகிறக்கு எங்கள் மாமியார் வீடுன்னா அது பக்கம். அங்கேருந்து நான் என் கொழுந்தியா எல்லாருமே துவைக்கிறதுக்கு போவோங்க. அங்கே அரண்மனைக்கு பக்கத்தில் இருக்குதுன்னு வைங்களேன்.
எங்கள் ஊரில் ரெண்டு அரண்மனை இருக்குதுங்க. சின்ன ராஜா ஒருத்தவங்க இருக்கிறாங்க, பெரிய ராஜா ஒருத்தவங்க. அதில் ஒரு ராஜா இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. நடிகர் சத்யராஜ் இருக்கிறாங்கல்லங்க, அவங்களோட தங்கச்சியை தான் இங்கே எங்கள் ஊர் ராஜா கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அவங்க அந்த இங்கே அரண்மனையில் ஏதாவது ஒன்றுன்னா நடிகரெல்லாம் வருவாங்க. நாங்கள்லாம் நான் பார்த்தது இல்லைங்க, ஆனால் சொல்லுவாங்க. அங்கே ஒரு அரண்மனையில் தான் வந்து பாபா கோயில் வந்து ராஜா தான் கட்டி கொடுத்துருக்குறாங்க. சாய்பாபா கோயில் இருக்குது அங்கே. அந்த கரெக்ட் ஆற்றுக்கு பக்கத்துலேயே சாய்பாபா கோயில் இருக்குது. ராஜா கட்டி கொடுத்தது. இப்போ வந்து டீச்சர் ட்ரைனிங்காக மாற்றிட்டாங்க. முதல்ல வந்து ஒரு பழைய கட்டடம் இருந்துச்சு அரண்மனையிலேயே. அங்கே தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சுங்க. எனக்கு எல்லாம் நிறையா பேர்த்துக்கு அங்கே கல்யாணம் நடந்திருக்க மாட்டிருக்குது. லாஸ்ட்டாக வந்து எனக்கான விருப்போடு இன்னொருத்தங்க அன்னைக்கு கூட சொல்லியிருப்பேங்களே, அந்த அண்ணன் கூட இறந்துட்டாங்கன்னு, ரெண்டு பசங்க. அவங்க கல்யாணம் தான் எங்களுது கார்த்திகையில் கல்யாணம் ஆச்சு. அவங்களுக்கு வந்து மாசியில் கல்யாணம் ஆச்சு. அதோடு சரி, அதுக்கப்புறம் இடித்து இப்போ வந்து டீச்சர் ட்ரைனிங்காக கட்டிட்டாங்க. இங்கே டீச்சர் ட்ரைனிங் தான் பொண்ணுங்க படிக்கிறாங்க, பிள்ளைங்க மட்டும். அப்புறம் அது போக வந்து சமஸ்கிருதம் இருக்குதுல்லங்க, ஐயர் பசங்கள்லாம் இருப்பாங்கல்லங்க, அவங்கெல்லாம் வந்து இங்கே சமஸ்கிருதம் படிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு போகிறேங்க. ஆனால் அரண்மனையிலெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போடுறதுன்னு அவங்கெல்லாம் விட மாட்டாங்க. அங்கே எடுக்க முடியாது. நான் அங்கே போகிற வழியில் சாய்பாபா கோயில், அப்புறம் அங்கே இது ஆறு, இதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. போட்டிருந்தா இருந்திருந்தாங்க கூட இன்றைக்கி எல்லாம் பார்த்துருப்பாங்க. அந்த கட்டடத்தை இடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அங்கே அந்த எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு பார்த்தீங்களா, அதில் ஒரு படம் ஷூட்டிங் எடுத்திருந்தாங்க. என்ன படம் தெரியுங்களா? அது என்னமோ அன்பே அன்பேங்க அந்த படத்து பேர். ஷாம்லி அப்புறம் ஷியாமு இவங்கெல்லாம் நடித்த படங்க. விவேக்கு, மணிவண்ணன், செந்தில், மனோரமா, நம்பியார் எல்லாருமே வந்திருந்தாங்கங்க. நான் வந்து விவேக் சாரை பார்த்தேன். அப்புறம் மணிவண்ணன் சார், செந்தில் சார், இவங்க மூணு பேர்த்தையும் பார்த்தேன். அப்புறம் சிந்துன்னு சொல்லி அவங்களும் நடிகை தாங்க, அவங்களையும் பார்த்தேன். செந்திலுக்கு ஜோடியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க அந்த படத்தில். அந்த படம் தான் நான் பார்க்கலைங்க, ஆனால் ஷூட்டிங்கெல்லாம் போய் பார்த்தேங்க.
நல்லா ஜாலியாக இருந்ததுங்க, திருவிழா மாதிரி இருந்ததுன்னு வைங்களேன். எங்கள் ஊர் பாலம், அந்த பாலத்தை இப்போ இடிச்சுட்டு வேறு பாலம் கட்டிட்டாங்கங்க. ஆனால் பழைய பாலத்தில் தான் ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. அப்புறம் அங்கே அரண்மனைக்கு போகிற வழியில் முன்னாடி ஷூட்டிங் எடுத்தாங்க. அப்புறம் அந்த எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த கட்டடத்துக்குள்ளேயும் ஷூட்டிங் எடுத்தாங்க. அன்பே அன்பே படம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரை பார்க்கலாங்க. யூடியூப்லையெல்லாம் வருதுங்க படம். யூடியூப்பில் போட்டிங்கன்னா வரும். அன்பே அன்பே படத்து பேருங்க. சாம்லி நடித்தது, ஷியாம் நடித்தது. ஹீரோ வந்து ஷியாம். அவங்க வில்லன் பேரெல்லாம் என்னன்னு தெரியல. அப்போல்லாம் எங்கள் கொழுந்தியா போய் எல்லாத்துக்கிட்டேயும் ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு வந்ததுங்க. நான் போகலை, ஷூட்டிங் மட்டும் பார்க்கறக்கு போவோங்க. பார்த்தா போர் அடிக்குதுங்க. ஏன்னா ஒன்றையே திருப்பி திருப்பி எடுக்கிறாங்களா, நம்மளுக்கு எந்நேரம் நின்று பார்க்கறதுன்ட்டு வந்துடுவேங்க நான். அப்புறம் நாங்கெல்லாம் கூட்டமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விவேக் சார் வந்தாங்க. அவங்க காமெடி தான் எடுத்தாங்க. அப்போது நாங்கள் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோங்களா. அப்புறம் எல்லோரும் நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு வந்தாங்க. அப்போ வந்து விவேக் சார் வந்து சிகப்பு கலரில் பூ போட்ட, சிகப்பு பூ போட்ட சட்டையை என்னமோ தான் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேங்க. நல்லா ஞாபகம் இருக்குது. வந்தாங்க. வந்துட்டு நாங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கும்போது வந்து எங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் பொதுவாக நின்று பேசினாங்க. சரி வாங்க நம்ம எல்லோரும் ஒரு ஃபோட்டோ எடுப்போம், நான் சென்னைக்கு போயிட்டு உங்கள் எல்லாத்துக்குமே ஃபோட்டோ கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லோரும் நாங்கள் எல்லோரும் ஒன்றா எங்களை நிற்க வச்சு முன்னாடி விவேக் சார் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்கங்க. ஆனால் கொடுக்கலிங்க ஃபோட்டோ எல்லாம். ஆனால் நல்லா பேசினாங்க. பார்த்தா எல்லாம் இப்படி நின்று நம்மளுக்கு எங்களுக்காக எங்களை பார்க்கறக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் எல்லாம் வெயிலில் நிற்கிறீங்களே அப்படின்னு எல்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் நின்று பார்த்து எங்களை எல்லாம் ஆதரவு கொடுக்குறீங்கன்னு எல்லாம் பேசினாங்கங்க. நிறைய விஷயங்க இருக்குங்க. அந்த படம் பாருங்க, நல்லாயிருக்கும். அதில் ஓட இந்த முதல் சீன்லையே என்னமோன்னு நினைக்கிறேங்க, குழந்தைய கொடுத்து மனோரமாட்ட கொடுத்து பேர் வைக்க சொல்லுவாங்க. அவங்க அந்த குழந்தையோட அம்மாவாக நடித்தவங்க எங்கள் ஊர் டீச்சருன்னு நினைக்கிறேங்க. அவங்களத்தான் வந்து ஆள் இல்லைன்னு சொல்லி அவங்களத்தான் கூப்பிட்டு அந்த குழந்தைக்கு கொண்டாந்து பேர் வைக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேங்க. அப்படி தான் பேசிக்கிட்டாங்க. எப்போ என் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் எடுத்ததுங்க அந்த படம். அதனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மறந்துருச்சு. இப்பவும் போட்டு பார்த்தா பார்க்கலாங்க. நான் அதை நினைக்கல. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள் எங்கள் ஊர் எப்படி இருக்குதுன்னு. ரம்யா கிருஷ்ணனால ஒரு பாட்டுக்குறவங்க, அது வந்து வேறு.
கிளைமேக்ஸ் வந்து வட்டமலையில் எடுத்திருப்பாங்க. அது வந்து இங்கே பக்கத்தில் தாங்க, காங்கேயத்துக்கு அந்தால ஊதியூர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்குது அந்த மலை. நான் பார்த்துருக்குறேன். ஆனால் அந்த மலைக்கு நான் போனது இல்லைங்க. ஒரு நாளைக்கு நான் போவேங்க, அங்கே போய் வீடியோ கூட எடுத்து போடுறேன். கிளைமேக்ஸ் சீனு வட்டமலையில் எடுத்திருப்பாங்க. அந்த வட்டமலை நம்ம ஒரு நாளைக்கு போகிறோங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க ப்ளீஸுங்க. பார்க்குறவங்க யாருமே லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. நான் என்னங்க தப்பு பண்ணுனேன் சொல்லுங்கள். இன்றைக்கி பாருங்க, அந்த மனைவி பற்றி தான் பேசி போட்டிருந்தேங்க. சவுண்டே இல்லைங்க. சவுண்டு வரலைன்னா என்னங்க, நான் தான் தலையெழுத்து என்னோடய வீடியோ காதுக்கிட்ட வச்சு நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். மற்றவங்கெல்லாம் அப்படி கேட்பாங்களா? ஏன் சவுண்டே இல்லைன்னு மாற்றி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்க, நாளைக்கு போடுறேங்க அந்த வீடியோவை. Good morning.